வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கு வளர்ப்புக்காக வாங்கி கொடுத்துருந்தோம். மொத்தம் ஒரு 50 குட்டிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோ 17 கிலோ தரத்தில் வாங்கி கொடுத்துருந்தோம். அதே டயத்தில் வந்து நம்ம திண்டுக்கல்லையும் ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. உடனே குட்டிகள் ஒரு வார டயத்தில் குட்டிகள் ஃபுல்லாமே ஏற்றிட்டோம். ஆனால் வந்து அன்றைக்கி நமக்கு அந்தளவுக்கு அறுப்பு இல்லை. அப்படி இந்த குட்டிகளை வாங்கி நம்ம இங்கே லோக்கலில் நம்ம படை பக்கத்தில் லோக்கலில் ஒரு ஃபார்முக்கு வந்து நம்ம அந்த குட்டிகளை அப்படியே வளர்ப்புக்காக கொடுத்துட்டோம். ஏன்னா அந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம வாங்கினது நவம்பர் கடைசி, கண்டிப்பாக டிசம்பர் தான் ரேட் அதிகமாக கூடும். ஆனால் ஒரு மாதம் வளர்க்க சொன்னேன். அவங்க அந்த கஸ்டமர் வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் சென்னைக்கு போக வேண்டியிருக்கு, அதனால் கொடுத்து ஆகணும் அப்படி மாதிரி சொன்னாப்புல. சரி ரைட்டுன்னு சொல்லி இந்த குட்டிகளை வந்து வளர்ப்பு, ஏன்னா அறுத்தா அது யாருக்குமே பிரயோஜனம் இருக்காது. அது வளர்ப்புக்கு இன்னொரு பணக்காரங்க கொடுத்தா கூட அவங்க வளர்த்தா அவங்களுக்கு கண்டிப்பாக அது லாபம் இருக்குன்னு சொல்லி இந்த குட்டிகளை அப்படியே வாங்கி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. சரிங்களா? கொடுக்கும்போது எல்லாமே லைவ் வெயிட் 16 கிலோ 15 கிலோ இருந்துச்சு. இந்த இன்னைக்கு லைவ் வெயிட் எல்லாம் ஒட்டுக்கு ஒரு 27 28 கிலோ வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ப்ரீடு எல்லாமே நல்ல ப்ரீடு, எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். சாருடைய ஃபார்ம் வந்து விருதுநகரில் தான் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. அவர் ஆல்ரெடி போயரு, தலைச்சேரி இது எல்லாமே வளர்க்குறாங்க. அது ஒரு வளர்க்குறாப்புல. அது போக நம்மள்ட்ட மயிலம்பாடி குட்டியும் வாங்கி வளர்த்து விற்பனை பண்ணுறாப்புல. இது கொடுத்ததுக்கப்புறம் அந்த அடுத்த பேஜ் இப்போதைக்கு வாங்கலை, ஒரு சென்னைக்கு போகிறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்புல. இப்போ வெள்ளாடு மட்டும் தான் கிடக்கு, மற்றபடி செம்பரி ஃபுல்லாமே வித்துட்டாப்புல. அது அந்த செம்பரியுமே நம்ம வளர்ப்புக்கு மொத்தமாக கொடுத்துருக்கோம். டிசம்பர் மாதம் அந்த படையெல்லாம் அழிச்சு கொடுக்கணும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோவில் ஈரோடு சைடுன்னு நினைக்கிறேன். இது பெரிய ஃபார்ம். ஆல்ரெடி நான் வீடியோலாம் போட்டிருப்பேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பரன் செட்லாம் பார்த்தீங்கன்னா 100 அடி நீளத்துக்கு ஒரு 7-8 பரன் செட்டு போட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட ஆல்ரெடி நம்ம பக்ரீத்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வாங்கியிருக்கோம். பக்ரீத் டயத்தில் ஏகப்பட்ட குட்டிகள் எங்கள் படையில் நம்ம மொத்த மொத்தமாக வாங்கினோம். இப்போ வந்து கறிக்குட்டியும் ஒரு 70 குட்டி கொடுக்கணும் அப்படி மாதிரி சொன்னாங்க. ஃபுல்லாமே மேய்ச்சேரி தான் கிடக்கு, மயிலம்பாடி இல்லை அப்படி மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஊர் சைடில் அந்த அளவுக்கு மேய்ச்சேரி வந்து பெரும்பாலும் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. தட்டுப்பாட்டு இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. மற்றபடி நம்ம ஊர் சைடில் ஃபுல்லாமே மயிலம்பாடி, எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ரொம்ப விரும்புவாங்க. சரிங்களா? இப்போ சார் கொடுக்கணுன்னாங்க, உடனே டக்குன்னு சரி நம்ம வாங்கி நம்ம கறிக்கடைக்காக நம்மளுடைய தெரிஞ்ச கறிக்கடைகளுக்கு நம்ம கடைகளுக்கு எல்லாமே பிரித்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பார்த்துட்டிங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இது ஃபுல்லாமே சார் வந்து அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இன்றைக்கி லைவ் வெயிட் ஒட்டுக்கு 28 to 30 kilo இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அடுத்த வருஷம் பக்ரீத் இந்த குட்டிகள் ஃபுல்லாமே என் மதிப்புக்கு ஒரு 45-50 கிலோ தாராளமாக வரும். சாருடைய வளர்ப்பு எல்லாமே குட்டிகள் சூப்பராக வளர்ப்பாப்புல. குட்டிகள் எல்லாமே 57 58% கறி மதிப்புக்கு இருக்கும். வளர்ப்பு ரொம்ப தெளிவாக இருக்கும். போன வருஷம் பக்ரீத்லாம் பார்த்தீங்கன்னா சார்ட் ஒரு 200 குட்டிக்கு மேலே நான் வாங்கியிருந்தேன். இந்த வருஷமும் சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் லைவ் வெயிட் எல்லாமே இது வெயிட்லாம் கூட தான் வரும். எல்லாமே தரமான எட்டையாபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி தான் எடுத்திருக்காங்க. அந்த பொட்டு குட்டி ஃபுல்லாமே இப்போ சாறு ஊர் சைடில் அந்த அளவுக்கு ரிசல்ட் அந்த பக்கம் விற்பனைக்கு இருக்காது. தென் மாவட்டங்களில் அந்த பொட்டுக்குட்டிக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். போன வருஷம் அதை வாங்கி விற்று அனுபவம் இருக்கிறதுனால அந்த வருஷமும் அந்த பொட்டுக்குட்டி மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த பொட்டுக்குட்டி மேலே ஒரு திருப்பு வளர்த்துட்டாங்கன்னா அது மேலே ஈர்ப்பு கடுமையாக இருக்கும். அந்த கலரு அந்த தோரணங்கும்போது ரொம்ப பார்க்குற குட்டி ரொம்ப அழகாக இருக்கும்.
சார்லாம் ஒரு பெரிய பண்ண வந்து பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காப்புல. இல்லை இப்போ வந்து அவங்க கறிக்குட்டியும் வளர்க்குறாங்க, பக்ரீத் பண்டிகைக்கும் குட்டிகள் வளர்த்துட்டு இருக்காங்க, வளர்த்து வளர்த்து விற்பனை பண்ணுறாங்க. இந்த வருஷம் பக்ரீத்துக்கு நீங்கள் இப்போ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கார் குட்டிலாம் வாங்கினீங்கன்னா ரெடி பண்ணி வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாங்கும்போது இன்னைக்கெல்லாம் மதிப்பில் சந்தையிலேயே ஆட்லேயும் சரி பார்த்தீங்கன்னா பொடி குட்டி 10 கிலோ 11 கிலோ குட்டியாக தான் வருது. அந்த குட்டிகளே விலையை பார்த்தீங்கன்னா ஜோடி 12,000 ரூபா 12,500 ரூபா மதிப்புக்கு விலை சொல்கிறாங்க. போன வாரம் எட்டையாபுரம் சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி உயிரடைக்கு ஒட்டுக்கு 11லேருந்து 12 கிலோ இருக்கும். ஜோடி 12,500 ரூபா 12,700 இந்த மாதிரி வித்துட்டு இருக்கு. அப்படிமா 500 ரூபாலேருந்து 550 ரூபா உயிரிட வந்துருது. சரிங்களா? வாங்கும்போது நம்ம பொடி குட்டிகள் ரொம்ப விலை கூட கூட எடுத்தாலும் நமக்கு பிரச்சனை தான். ஓரளவு ரீசனபிளாக இருக்கும். அதுபோல் பொடி குட்டியை வாங்கி வளர்க்குறது பெரிய விஷயம் கிடையாது. கொடுக்கும்போது சிறுசும் பெருசுமாக கொடுக்குறாங்க. அதனால ஓரளவு ஒரே தரமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு 4-5 குட்டி இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பாதி பாதிலாம் சிறுசும் பெருசுமாக இருந்தால் நமக்கு வளர்க்குறதுக்கும் சிரமம். அந்த அந்த பால் குடி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படும் எந்திரிச்சு வர்றதுக்கு. இன்னைக்கு சந்தையில் என்ன பண்ணுறாங்கன்னா பெருசு சிறுசுமாக தான் கொண்டு வராங்க. ஏன்னா சிறுசை மட்டும் கொண்டு வந்தால் விற்காது. அவங்களும் ஆட்டில் வாங்கும்போது சேர்த்து தான் வாங்கியிருப்பாங்க, அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது. அப்படி விற்கும் போது நமக்கு அந்த சிறுசு மட்டும் ரிசல்ட் இல்லாமல் இருக்கும். அப்படி நம்ம சிறுசு பெருசுமாக வாங்கினோம்னா ரெண்டு பேஜாக பிரிச்சு விட்டு தான் வளர்க்கணும். ஒரே பேஜாக போட்டு வளர்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்காது. அந்த பெரிய குட்டி மட்டும் நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். அந்த சின்ன குட்டி அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லாமல் தான் இருக்கும். இது ஃபுல்லாமே மேச்சேரி, இது ஃபுல்லாக சேலம் மாவட்டத்தில் இந்த குட்டிகள் அதிகமாக வளர்ப்பாங்க. ஆனால் கறிகள் எல்லாமே நல்லா இருக்கும், குட்டி தெளிவாக இருக்கும். குட்டியெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக சைனிங்காக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒரு 2-2.5 மாதம் குட்டி, இன்னொரு ஒரு மாதம் வளர்த்தான் கொடுப்பாங்க. சாருடைய ஃபார்மில் ஃபுல்லாமே சூப்பர் நெப்பீர், கோயப்பஸ் 29, வேலி மசாலா இது ஃபுல்லாமே போட்டிருக்காங்க. தோட்டம் நல்ல பெரிய தோட்டம். டெய்லி குட்டிகளுக்கு அறுத்து தீவனம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சாருடைய ஃபார்ம் நல்லா இருக்கும். எந்த குட்டிகள் ஒரு பண்ணக்குள்ள வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே ஒரு செட்டு போட்டிருக்காங்க, பெரிய செட்டு. அதில் விட்டு குட்டிகளுக்கு ஒரு ஒரு வாரம் தீவனம்லாம் கொடுத்து எந்த நோய் என்னெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணி தான் அடுத்த குட்டி வந்து பண்ணக்குள்ளேயே உள்ளே என்ட்ரு ஆகும். இல்லை வாசலில் என்ட்ரன்ஸே இது பண்ணிட்டுருவாங்க. நம்ம குட்டிகள் ஃபுல்லாமே ஒரு வண்டிக்கு ஃபுல்லாமே ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ நம்ம வண்டியும் கிளம்புது. ஃபுல்லாமே மேச்சேரி குட்டிகள் தான் ஃபுல்லாமே நம்ம ஏற்றிருக்கோம். கண்டிப்பாக நல்ல ஒரு பிஸ்னஸ், அது கரெக்டாக பண்ணலாம். சில பேர் வந்து சின்ன சின்ன தவறுகள் நடக்கும், அதை திருத்தி நீ அடுத்தடுத்த பேஜாக கரெக்டாக பண்ணினா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம குட்டிகள் தான். மொத்தம் ஒரு 50 குட்டிகள் வந்து நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா நம்ம தூத்துக்குடி வரைக்கும் தான் குட்டிகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். எல்லாம் உயிரடைக்கு 35 கிலோ தாராளமாக இருக்கும். மதிப்புக்கு தான் கொடுத்தோம். எல்லாமே நல்ல கொம்பு தோரணையான கடைகள் தான், நம்ம படையிலேருந்து கொடுத்த குட்டிகள் தான். இதை வாங்கி மாமா வந்து மறு வியாபாரம் பார்ப்பாப்புல. இல்லை பெரிய வியாபாரி. இன்னைக்கு வந்து வியாபாரிகளை குட்டிகளை கொடுக்கறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல அனுபவப்பட்டுட்டோம். நமக்கு ரொம்ப வேண்டிய ஆட்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை வந்து கடைசி ரூபா கொடுக்கும்போது 25,000 50,000 அந்த மாதிரி பெட்டிங் வைக்கிறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறதே அங்கனக்குள்ள தான் லாபம் இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால குட்டிகளை தயவு செய்து கொடுக்குறவங்களும் நல்ல ஆட்களாக பார்த்து தெளிவாக கொடுங்க. ரூபா விஷயத்துல ரொம்ப கரெக்டாக இருங்க.
இந்த குட்டி ஃபுல்லாமே நாமக்கல் சைடில் கொடுத்துருந்தோம். நம்ம நாமக்கல் சைடில் ஒரு அக்கா இருக்காங்க, தமிழரசின்னு. அந்த அக்காவுக்கு தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி நம்ம ஆரம்பத்தில் நம்ம அந்த வெளியே வளர்ப்புகள் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணவங்க, எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு இப்போ ரெகுலராக குட்டிகளை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற குட்டிகள் ஃபுல்லாமே வீடியோலேயே போட்டிருக்கேன், என்ன விலைக்கு கொடுக்குறோம், என்ன விலைக்கு விற்கிறோம், அவங்க என்ன ப்ராஃபிட் இருக்குது முத கூட டீட்டெயிலாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இது மொத்தம் 65 குட்டிகளை கொடுத்துருந்தோம். லைவ் வெட்டுக்கு 13 கிலோ இருக்கும். எல்லாம் குட்டி வாடல், குட்டி தெளிவாக இருந்துச்சுன்னா 16 கிலோ இருக்கும். குட்டிகள் ஃபுல்லாமே வாடல், வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகள் வந்து நமக்கு இறங்காது, அப்படியே இற சாப்பிட ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் இந்த சைஸில் குட்டிகள் கேட்குறாங்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. அதுபோக நமக்கு கொடுக்கக்கூடிய கஸ்டமருக்கும் ரெகுலராக கொடுக்கக்கூடிய கஸ்டமர் கொடுக்குறதுனால சரியாக கொடுக்க முடியல. ஆனால் நிறைய பேர் கொடுக்கணும்னு நம்மளும் அலைஞ்சு குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க, சரியாக அமைய மாட்டேங்குது, விலையும் கூட இருக்குது. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கார் குட்டி தான், எல்லாமே ஆட்டில் இருந்து பிரித்து கொண்ட குட்டி தான். இல்லை ஒரு 10 குட்டி வேணால் கொஞ்சம் பொடி குட்டி இருக்கும், மற்றபடி எல்லாமே நல்ல சைஸான குட்டிகள் தான். வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம நைட்டோட நைட்டாக ஏற்றி அவங்க பிள்ளைல போய் இறக்கிட்டோம். எல்லாமே சராசரியான வெயிட் வந்து உங்களுக்கு 13 கிலோ ஆவரேஜ் இருந்துச்சு. நல்ல குட்டிகள், வளர்ப்புக்கு ஒரு சூப்பர் குட்டி. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai.